ஹலோ பிரண்ட்ஸ், இது முளைக்கீரை. நேற்றுக்கு ஈவினிங் வாங்கினது புது கீரை தான். சாயந்தர நேரத்துலையும் விற்கும். இது இப்போ 5 ரூபா விலை ஏறிடுச்சு. ஏற்கனவே 20 ருபீஸுக்கு வாங்கிட்டு இருந்தோம். இது வெயில் சீசன்னு கொஞ்சம் விளைச்சல் கம்மியாக இருக்குது போல். 25 ருபீஸுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா கட்டு நல்லா புது கீரையாகவும் நல்லா துளிராகவும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஜென்ஸுங்க தான் அடிக்கடி இதில் ஏமாந்து போய் வீட்டில் வந்து அர்ச்சனை வாங்குவாங்க. அவங்களுக்காக பாவம் இது நான் சொல்கிறேன், யங்கர்ஸ் இல்லை பிகினர்ஸுக்கு சொல்கிறேன். இந்த கட்டு வந்து நேற்றைய கீரையாக இருந்தாலும் இது இன்னும் கெடலை, நல்லா தான் இருக்கும். நான் ஈர துணியில் சுற்றி வச்சுட்டேன் நனைச்சி. அதுக்கப்புறம் இது மாதிரி இருக்குது. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சிட்டாலே போதும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வந்து கீரை வந்து நம்ம வாங்கும்போது இந்த கட்டுக்குள்ளே ரொம்ப பழைய கீரையாக இருந்ததுன்னா இந்த கட்டுக்குள்ளே குழ குழன்னு இருக்கும். இது நம்ம கண்ணை ஏமாற்றிடும். இது வந்து மேலே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுவும் நமக்கு அவ்வளோவா தெரியாது. இந்த இடத்துல இந்த சென்டரில் உள்ளே குழ குழன்னு இருக்கும். இதை சில வியாபாரிங்க ஏமாற்றி விட்ருவாங்க. பாவம் ஜென்ஸுங்க தான் இதை அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாமல் வாங்கிட்டு வந்துடுவாங்க சொல்கிற விலையை கொடுத்து. இதுக்குள்ளே குழ குழன்னு இருக்கும். அது ரொம்ப ரொம்ப பழைய கீரை, அதை வாங்காதீங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. புது கீரையாக வாங்குங்க. இதில் நம்ம இதை கட் பண்ணி பார்ப்போம். பார்த்திங்களா, இது நல்லா இருக்குது. இந்த தண்டை கூட நம்ம கீரை கடைஞ்சிட்டு இந்த தண்டுகளை நம்ம ஒரு பொரியல் செஞ்சு கூட சாப்பிட்லாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து புது கீரை. நேற்றுக்கு மதியம் அறுவடை பண்ண கீரைலாம் கெட்டு போகாது, ஃப்ரெஷ்ஷாகவே மறுநாள் காலையில் நம்ம சமைக்கலாம். ஆனால் ரொம்ப அதிக நாள் வச்சு வச்சு விற்காமல் இருந்து வீணாக்கிட்டு குழ குழன்னு ஆன பிறகும் சத்தம் இல்லாமல் சில வியாபாரிங்க விற்றுருவாங்க. அதை பாவம் மாட்டிக்கிறவங்க கொஞ்சம் அதை கவனித்து வாங்குங்க. கட்டு பழசாக இருந்ததுன்னா ஸ்மெல்லே வரும் ஒரு சில நேரத்தில். அது தெரியலனாலும் விரல் விட்டு பாருங்கள், குழ குழன்னு இருக்குதா வாங்காதீங்க, வேறு கடையை போய் வாங்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களோட இந்த கீரை கட்டு அழகாக முளைக்கீரை நம்ம வீட்டில் கடைய போகிறேன். அதுக்கப்புறம் இந்த தண்டுகளை நான் ஒரு பொரியலும் பண்ண போகிறேன். அதை எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் உங்களோட கலந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். Thank you friends, thank you farmers, thank you so much.